சைனாவில் மேன் மம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து இப்போ படு வைரலாக வந்து போய்கிட்டு இருக்கு. மேன் மம் அப்படின்னா ஆண் அம்மா. ஸோ அதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ வந்து வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய இளம்பெண்கள் வந்து மனச்சோர்வில் இருக்கும் பொழுது, கஷ்டத்தில் இருக்கும் பொழுது, குடும்பத்தை விட்டு பிரிந்து ஒரு இடத்தில் வேலை செய்யும் பொழுது, காதலால் வஞ்சிக்கப்படும் பொழுது, இல்லை குடும்ப பிரச்சனைகளால் சிக்குண்டு ரொம்ப துயரப்படும் பொழுது, இந்த மேன் மம் கான்செப்ட் வந்து அவங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது இளைஞராக இருக்கக்கூடிய ஒரு ஆண் அவர் இந்த பெண்களை வந்து ஒரு 5 நிமிடம் கட்டி பிடித்து அரவணைத்து ஆறுதல் சொன்னால் அதற்கு 600 ரூபாய் கூலியாக அவர்களுக்கு வந்து கொடுக்கப்படும். இதுதான் வந்து மேன் மம் கான்செப்ட். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ யாருன்னே தெரியாத ஒரு ஆண் ஒரு பெண்ணை அவளுடைய துயரத்திற்காக அரவணைத்து 5 நிமிடம் கட்டி பிடித்து அவளை ஆற்றுப்படுத்துவதற்காக இந்த சம்பளம் வந்து கொடுக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இப்போ சைனாவில் இதுதான் வந்து மிகவும் ஃபேமஸாக போய்கிட்டு இருக்கு.